Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் கேட்டுகிட்டே இந்த மோஸ்ட் டிமாண்டட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த முல்லை ஆரம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்கள். சூப்பர் சூப்பரான பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப அழகான பேட்டர்ன். எல்லாரும் எதிர்பார்த்த அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். கேரளா பேட்டர்ன்ஸ்லேயே எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணுற designs, single line double line ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே வந்து நியூ ஐட்டம்ஸ், ரீஸ்டாக் ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட online payment, cash on delivery, India ஃபுல்லாக நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடும் ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கேரளா பேட்டர்ன்ஸில் ரொம்ப யூனிக்கான பேட்டர்ன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்கும் நம்ம கிவ்அவே கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கும் ஒரு சூப்பரான ஒரு கிவ்அவே கிஃப்ட் கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த டபுள் லைன் நெக்லஸ் தான் கொடுக்க போகிறோம். இந்த நெக்லஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு ஐட்டம். ஃபார்மிங்லேயே உங்களுக்கு டபுள் லைன் நெக்லஸ், இது சிங்கிள் லைன் கிடையாது, டபுள் லைன் நெக்லஸ். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னராக செலக்ட் பண்ணுவோம். எல்லா வீடியோஸ்லையும் ரெண்டு மூணு வீடியோஸ்க்கு ஒரு தடவை வந்து நம்ம வின்னர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால் எல்லா வீடியோஸுமே கிளியராக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறோன்றதையும் கொஞ்சம் கிளியராக கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஆஃபர் ப்ரைஸ் மூலமாக பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ் ரீஸ்டாக் இப்போ தான் அப்படியே ஸ்டாக் வந்தோடனே வீடியோ எடுத்து போடுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் சிங்கிள் லைனில் மட்டும் ஹாரம் மட்டும் கொண்டு வந்திருக்கோம். ஃபோர் லைன்ஸ்லேயே ஹாரம் மட்டும் வந்திருக்கு, மற்ற டபுள் லைனில் இல்லை. ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thousand one fifty plus shipping, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் இது. இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மேங்கோ டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். மேங் லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ் மேலே உங்களுக்கு லென்த்து வந்துடும். சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் சிம்பிளாக நீட்டாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். Thousand one fifty plus shipping. ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். இதெல்லாம் ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா thousand four fifty five fifty வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற price just thousand one fifty, one gram forming. Next இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே சிங்கிள் லைன் ஹாரம் மட்டும் இன்னொரு பேட்டர்ன். உங்களுக்கு மேங்கோ டிசைன் வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மேங்கோ டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதோட ப்ரைஸும் thousand one fifty plus shipping, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் இந்த மேங்கோ பேட்டர்ன் முன்னாடி காமிச்சோம். இந்த டாலர் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த டாலர் பேட்டர்ன் வேணுங்கிறவங்க இந்த டாலரோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் காம்போ செட் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைன்லேயே காம்போ செட்டு. சிங்கிள் லைன் தான் நிறைய பேர் சிங்கிள் டபுள் தான் அதிகமாக மூவ் ஆகிட்டு இருக்க ஐட்டம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கேரளா பேட்டர்ன்ஸ் எப்போவுமே நம்மக்கிட்ட டிமாண்டு தான். எப்போவுமே நம்ம வந்து பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கேரளா டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே அதிக டிமாண்டில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு, அதுவும் அப்டேட் கொடுத்துரும். சூப்பரான ஒரு டிசைன் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும் தான், ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ரவுண்ட் பெண்டன்ட் உள்ள காம்போ தான். இந்த காம்போ வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பெண்டன்ட்ல வேணுங்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஹார்ட் அண்ட் பெண்டன்ட் வேணுங்கிறவங்க அது புக் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ் தான். Just thousand six ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அந்த ரவுண்ட் பெண்டன்ட்லேயே இந்த டாலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். மேங்கோவும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இது வந்து நல்லா ப்ராடாகவே நல்லா பார்க்கறதுக்கு நல்லா பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு collection. Thousand six ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது வந்து நியூ டிசைன், நியூவாக தான் இந்த கட்டிங் வந்து இப்போ நியூவாக வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். மேங்கோலேயே கொஞ்சம் கட்டிங் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி மட்டும், ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா அதில் இன்னொரு மாடல் மேங்கோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்டின் மாதிரி கட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுலேயே ஹார்டின் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்கான ஒரு பேட்டர்ன், டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி செட்டு தான். சிங்கிள் லைன்லேயே லக்ஷ்மி செட் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் லைன் லக்ஷ்மி காம்போ இது ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ். எல்லாமே ரெகுலராக மூவ் ஆகுற ஐட்டம். ஒரு ரீஸ்டாக் அப்டேட் தான். Thousand eight ninety plus shipping. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ரைஸாக கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஹோல்சேல் ப்ரைஸாக நம்ம கொடுக்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே லக்ஷ்மி பெண்டன்ட்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வரும். இந்த மேங்கோ பேட்டர்ன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது ஒரு ரொம்பவே சூப்பரான ஒரு ஐட்டம். காம்போவாக வந்துடும். Thousand eight ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர் காம்போ தான். டபுள் லைன்னா இந்த மாதிரி டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். சூப்பரான ஒரு செட்டு. இது எல்லாமே ரெகுலர் செட்டு தான். ரெகுலராக நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்க செட்டு தான். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாகவே இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ரெகுலராகவே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்கும். அப்பப்போ ரீஸ்டாக் அப்டேட் மட்டும் கொடுத்துட்டே இருப்போம். Thousand seven ninety plus shipping. Best wholesale ப்ரைஸும் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டபுள் லைன்ல இந்த மேங்கோ, சிங்கிள் லைன்ல இந்த மேங்கோ டிசைன் காமிச்சோம். சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் லைன்ல இருக்கு. டூ லேயரில் வேணுங்கிறவங்களும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராடாக தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. கேரளா மாடல் பொறுத்த அளவுக்கு வந்து பார்க்க வந்து நல்லா எந்த செட்டு வேர் பண்ணாலுமே நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். இப்போ நீங்கள் சிங்கிள் லைன் வேர் பண்ணால் கூட நல்லா பார்வையாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா பெருசாக பார்வையாக தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி சிங்கிள் லைன் வேணுமா, டபுள் லைன் வேணுமா, ட்ரிபிள் லைன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Just thousand seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயர் செட்லேயே பார்த்தீங்கன்னா மேங்கோ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய மேங்கோ வந்து உள்ள ஒரு குட்டி மேங்கோ டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன், இதுவுமே ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரெண்டும் சேர்த்து காம்போவாகவே ஜஸ்ட் தௌசண்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான், best wholesale price. Next model பார்த்தீங்கன்னா டூ லேயர் செட்லேயே இன்னொரு மாடல், இதுவுமே ரெகுலர் பேட்டர்ன் தான். ரெகுலர் பேட்டர்ன்லேயே அகைன் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன டிசைன் என்ன காம்போ பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா காம்போஸுமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். பார்க்கும்போது ரொம்பவே டிஃப்ரென்ஸாக தெரியாது, பக்கத்தில் ரொம்ப உத்து பார்த்தா தான் தெரியும் அதில் இருக்க டிசைன்ஸே. அதனால எந்த காம்போ வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நடுவில் ஹார்ட் இன் டிசைன் வர மாதிரி இதுலேயே மேங்கோ பார்த்தோம் நடுவில், இதில் வந்து ஹார்ட் அண்ட் டிசைன், இதுலேயே சிங்கிள் லைன் காமிச்சோம். சேம் அதே பேட்டர்ன்லேயே டபுள் லைனும் இருக்குது. சிங்கிள் லைன் டபுள் லைன் ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Thousand seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மேங்கோ தான். மேங்கோலேயே உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கோட கொஞ்சம் பெரிய மேங்கோவாக வந்துடும். மா மேங்கோ நல்லா பார்வையாக கொஞ்சம் பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைனு, அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven ninety plus shipping. Next மாடலும் பார்த்தீங்கன்னா ஒரு நியூ டிசைன் தான். ரொம்பவே சூப்பரான யூனிக்கான பேட்டர்ன். பென்டென்ட் வந்து நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கும். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரெகுலர் பேட்டர்ன் இல்லாமல் இந்த இடத்துலையும் உங்களுக்கு கட்டிங் கொடுத்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நடுவுலையும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் மேங்கோ கட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just thousand seven ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லேயர் காம்போ தான் பார்க்க போகிறோம். த்ரீ லேயரில் ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராடாக ஹெவியாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க three layer four layer set wear பண்ணிக்கலாம். த்ரீ லேயர் விட ஃபோர் லேயர் இன்னுமே நல்லா கிராண்டாக இருக்கும். ஒரு செட்டு போட்டாலே போதும், நல்லா ஃபுல்லாக கிராண்டாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கோங்க. வாங்கிட்டு பெருசாக இருக்குது, ப்ராடாக இருக்குது, பார்க்க ரொம்ப பெருசாக தெரியுதுன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டோம்.
நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட ஒரு லைன் பெருசாகவே வரும்னே நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? அந்த அளவுக்கு தான் அதோட பார்வை இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல கேரளா டிசைன்றதுனால நல்ல பார்வை இருக்கும். மேங்கோலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கட்டிங் ஒர்க் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டு ஹோல்சேல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand one ninety மட்டும்தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் மேலே வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. நம்ம கொடுக்குற price two thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் த்ரீ லைன்லேயே மேங்கோ டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு மேங்கோ வந்து கர்வ் டைப்பில் வரும். இந்த மேங்கோ டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ. த்ரீ லேயர்லாம் வியர் பண்ணும்போது அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ரொம்ப டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். Two thousand one ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து த்ரீ லேயர்லேயே ஒரு சூப்பரான ஒரு செட்டு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இது வந்து நியூ டிசைன். நடுவில் வந்து இந்த ஹார்டின் வந்து நல்ல பெருசாக நல்லா பார்வையாக ஒரு த்ரீ டி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. வியர் பண்ணும்போது அந்த ஹார்டின் மட்டுமே தனியாக தெரியும். அந்த அளவுக்கு நல்ல கட்டிங் ஒர்க்லாம் கொடுத்து ரொம்பவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பெண்டன்ட் வந்து நல்ல பார்வையாக நல்லா பெருசாக வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு டிசைன். நடுவில் அந்த ஹார்டின் கட்டிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு நியூ டிசைன் இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலாம். அதே மாதிரி அந்த மேங்கோவும் பார்த்தீங்கன்னா நல்ல சின்ன மேங்கோ கொடுத்து அதுக்குள்ளே ஒரு குட்டி மேங்கோ கட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கிராண்டான ஒரு செட். அந்த பென்டென்ட்டே அவ்வளோ கிராண்ட் லுக்கு கொடுக்கும். வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபோர் லேயர் லாங் செட்டு மட்டும் ஹாரம் மட்டும் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் காம்போவும் இருக்குது. இது வந்து ஹாரம் நிறைய பேர் வந்து ஃபோர் லேயரில் ஹாரம் மட்டும் தான் கேட்குறீங்க. அவங்களுக்காகவே ஹாரம் மட்டும் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு ஹாரம் மட்டும் வியர் பண்ணாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல கிராண்டாக இருக்கும். இந்த நெக்லஸ் எதுவுமே நீங்கள் வியர் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு வந்து நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஃபோர் லேயர் ஹாரம், லாங் ஹாரம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு லென்த் எக்ஸ்ட்ரா வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து extra back chain order order பண்ணும் போதே எக்ஸ்ட்ரா பேக் செயினும் சேர்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதோட price two thousand one ninety plus shipping, ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு plus shipping. Best best wholesale price. ப்ரைஸோட screenshot எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபோர் லேயர் காம்போ தான். ஃபோர் லேயர் காம்போலேயே நல்ல பெரிய பென்டென்ட் கொண்டு வந்திருக்கோம். பென்டென்ட்டே பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக வரும் பாருங்க. என் கையை விட பெருசாக வருது. அந்த அளவுக்கு நல்ல பெரிய பென்டென்ட் கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இந்த ஒரு செட்டு வியர் பண்ணாலே போதும். நிறைய பேர் இந்த சாமிக்கெல்லாம் கூட இந்த மாதிரி எடுத்து வியர் பண்ணுவாங்க. பிரைடல் கலெக்ஷன்ஸ்க்கு, பிரைடல்ஸ்க்கு வியர் பண்ணுறவங்க எல்லாருமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோ கிராண்டான ஒரு செட்டு.
நார்மலாக வந்து நார்மல் பெண்டன்ட்லேயே நம்ம கொண்டு வருவோம். இந்த தடவை பெண்டன்ட்டுமே நல்ல பெருசாக கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு செட்டு. ஒரு செட்டு மட்டும் நீங்கள் வியர் பண்ணாலே போதும், வேறு எக்ஸ்ட்ரா எதுவுமே வியர் பண்ண தேவையில்லை. அந்த அளவுக்கு சூப்பரான கிராண்டான ஒரு செட்டு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two thousand five ninety plus shipping, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு லக்ஷ்மி செட்டு தான். குட்டி குட்டி மேங்கோ கொடுத்துருக்காங்க பாருங்க. சைட்லலாம் உங்களுக்கு குட்டி குட்டி மேங்கோ வந்துடும். நடுவில் வந்து ஒரு சூப்பரான லக்ஷ்மி பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம ஷார்ட்ஸ்லலாம் போஸ்ட் பண்ணியிருப்போம். நமக்கு இப்போ கொடுக்க போகிற ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே டிமாண்டடான ஒரு மாடல் தான். இந்த டிசைன்ஸ்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்த ஐட்டம். பென்டென்ட் இல்லாமல் இந்த மாதிரி முல்லையர் மாடல், பிச்சு போகிற மாடல் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ, ரொம்ப நீட்டாக இருக்கும். இதோட price just two thousand two ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி முல்லை அரும்பு மாடல் தான். இதுவுமே வந்து நம்ம முன்னாடியே போட்டிருந்தோம், நிறைய பேர் கேட்டீங்க. இப்போதான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஹாரம், ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். Best best wholesale price, limited stock தான் இதில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Two thousand two ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு ஹாரம், ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஃப்ளெக்சிபிளாக ஒரு ஹாரம் மட்டும் நீட்டாக வியர் பண்ண, யூ டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே அற்புதமான கலெக்ஷன் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் இந்த ஒரு ஹாரம் வியர் பண்ணாலே போதும், அவ்வளோ லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் வியர் பண்ண தேவையில்லை. கீழே பென்டென்ட் எதுவுமே வராமல் அவ்வளோ நீட்டாக நீட்டாகவும் இருக்கும், நல்ல பார்வையாகவும் நல்ல ப்ராடாகவும் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். இங்கிராம்லேயே மேங்கோலே இது வந்து நம்ம நியூவாக தான் கொண்டு வந்திருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் இல்லாமல் இந்த ஒரு மேங்கோ மட்டும் அட்டாச் பண்ணி நம்ம சேல் பண்ணியிருப்போம். இந்த டிசைன் வந்து இப்போ நியூவாக தான் கொண்டு வந்திருக்கோம். புது டிசைன், லிமிடெட் ஸ்டாக் தான் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ஹாரம். இதோட price thousand eight ninety plus shipping. Next ஹாரம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து உருவமே இல்லாமல் இந்த மாதிரி வியர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். கீழே வந்து நல்ல ஒரு திலகம் ஷேப்பில் அதுலேயே உங்களுக்கு கட்டிங் டிசைனோ கூட கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு டிசைன். நல்லா you type Haram wear பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப யூனிக்கான ஒரு பேட்டர்ன். ரொம்ப இப்போ வந்து ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம், நல்லா ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நியூ ஐட்டம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just two thousand two ninety plus shipping.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ரெகுலர் ஐட்டம்ஸும் காமிச்சிருக்கோம், நியூ டிசைன்ஸும் நிறைய காமிச்சிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. பெஸ்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ரொம்பவே டிமாண்டடான கலெக்ஷன்ஸ், லிமிடெட் ஸ்டாக் தான் எல்லாத்துலேயுமே கொண்டு வந்திருக்கோம். வேணுங்கிறவங்க அப்போ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.